ஜனநாயகன் trailer செய்த சாதனை குறித்து ஜனநாயகன் திரைப்படத்தின் trailer புதிய சாதனை படைத்துள்ளது. நடிகர் விஜய் நடிப்பில் உருவான ஜனநாயகன் திரைப்படம் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வருகிற ஜனவரி 9ஆம் தேதி திரைக்கு வருகிறது. இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் பிரம்மாண்டமாக நடைபெற்று Tamil சினிமாவின் மிகப்பெரிய விழாவாக மாறியது. தொடர்ந்து படத்தின் trailer பான் இந்திய மொழிகளில் அண்மையில் வெளியானது. இதில் Tamil trailer மட்டுமே யூடியூபில் விரைவாக 3.7 கோடி 37 மில்லியன் பார்வைகளை கடந்து விரைவாக அதிகம் பார்க்கப்பட்ட Tamil திரைப்பட trailer என்கிற புதிய சாதனையை படைத்துள்ளது. மேலும் ஹிந்தியில் 1.1 கோடி பார்வையையும் தெலுங்கில் 74 லட்சத்தையும் கடந்துள்ளது. இன்னும் சில நாள்களில் அதிகம் பார்க்கப்பட்ட Tamil சினிமா trailer என்கிற சாதனையை படைக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.